பாகிஸ்தானை பொளந்த இந்திய மகளிர் அணி. சொந்த செலவில் சூன்யம் வைத்த பாகிஸ்தான் கேப்டன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகளிர் ஆசிய கோப்பை cricket தொடரில் பாகிஸ்தான் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய மகளிர் அணி. முதல் முறையாக மகளிர் cricket டுக்கான ஆசிய கோப்பை இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடரில் குரூப் ஏ பிரிவில் இடம்பெற்றிருந்த இந்திய மகளிர் மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிகள் மோதின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. ஆனால் இந்த முடிவு பாகிஸ்தான் அணிக்கு பாதகமாக மாறியது. இந்திய மகளிர் அணியின் பவுலர்கள் வரிசையாக விக்கெட் வேட்டையாடினர். பாகிஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணியில் சிட்ரா அமின் முப்பத்தி ஐந்து பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்ததே ஒரு வீராங்கனை எடுத்த அதிகபட்ச ஸ்கோராக இருந்தது. அடுத்து துபா ஹாசன் இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். எட்டாம் வரிசையில் இறங்கிய ஃபாத்திமா சனா இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். மற்றவர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். இந்திய அணியின் தீப்தி சர்மா சிறப்பாக பந்து வீசி நான்கு ஓவர்களில் இருபது ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ரேணுகா சிங் நான்கு ஓவர்களில் பதினான்கு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தார். இவர் பதிமூன்றாவது ஓவரில் அடுத்தடுத்த பந்துகளில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அறுபத்தி ஓரு ரன்களுக்கு நான்கு விக்கெட் என்கின்ற நிலையில் இருந்த பாகிஸ்தான் அணியை அறுபத்தி ஓரு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகள் என்கின்ற நிலைக்கு கொண்டு சென்றார். பூஜா வஸ்திராகர் மற்றும் ஸ்ரேயாங்கா பாட்டில் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். அடுத்து இந்திய அணி சேசிங்கில் பட்டையை கிளப்பியது. துவக்கம் அளித்த ஷபாலி வர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனா முதல் விக்கெட்டுகளுக்கு எண்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தனர். ஷபாலி நாற்பது ரன்களும் ஸ்மிருதி நாற்பத்தி ஐந்து ரன்களும் சேர்த்து ஆட்டமிழந்தனர். பின்னர் இந்திய அணி மூன்று விக்கெட் இழந்த நிலையில் பதினான்கு புள்ளி ஒரு ஓவரில் வெற்றி இலக்கை எட்டியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் பந்து வீச்சை தேர்வு செய்யும் என எதிர்பார்த்த நிலையில் மாறாக பேட்டிங்கை தேர்வு செய்ததே இந்த மோசமான நிலைக்கு காரணமாகும். அந்த வகையில் டாஸ் முடிவை தவறாக எடுத்து தங்களுக்கு தாங்களே சூன்யம் வைத்துக் கொண்டது பாகிஸ்தான் மகளிர் அணி.